வணக்கம். 1000 மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. காஃபியின் கதை. காஃபியோட கதை ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. இஸ்லாமிய நாடுகள்லேருந்து இத்தாலிக்கும், பின்னாடி ஐரோப்பிய நாடுகளுக்கும், அங்கேருந்து இந்தோனேஷியாவுக்கும், அங்கேருந்து அமெரிக்காவுக்குமாக உலகம் முழுதும் பயணம் செய்த காஃபியோட பயணப்பாதை ரொம்ப நீளமானது. இன்னைக்கு 70 உலக நாடுகளில் இது பயிரிடப்படுது. பெட்ரோலியத்துக்கு அடுத்து அதிகமாக விற்பனையாகிற பொருள் காஃபி. மற்ற பானங்களை போல காஃபியும் கொஞ்சம் தற்செயலாக தான் கண்டுபிடிக்கப்பட்டது. நைல் நதி தலையை துவற்ற எத்தியோப்பியாவில் தான் அது முதல் முதல்ல விளைஞ்சது. வெகு நாட்கள் கவனிப்பே இல்லாமல் இருந்த அது 9வது நூற்றாண்டில் ஆடு மேய்க்கும் ஒருவனால் முதல்ல அறியப்பட்டது. மேய்ச்சலுக்கு போன ஆடுகள்லாம் அன்னைக்கு மாத்திரம் திடீர்னு எக்கச்சக்கமாக குதியாட்டம் போடுறதை பார்த்த கால்தி என்ற அந்த மேய்ப்பன் அவை மேய்ந்த இடத்தை தேட ஆரம்பித்தான். அப்போது அவை மேய்ந்த இடத்தில் சிவப்பு நிறமாக சில பழங்கள் இருப்பதை முதல் முறையாக பார்த்தான். அவையே தன் ஆடுகளை தூண்டி இருக்க வேணுன்றதை உணர்ந்தான். ஆனாலும் அதை பானமாக பயன்படுத்துகிற பழக்கம் அப்போ ஏற்படலை. அரேபியாவில் தான் அது குடிக்கிற ஆகாரமாக உருவெடுத்தது. சொர்க்கத்துல இருந்து காஃபி நேரடியாக வந்ததா புனையியல் கதையொன்றும் அரேபியாவில் உண்டு. இறை தூதர் முகமது நபி புனித யாத்திரை மேற்கொள்ளும் பொழுது தனக்கு வலிமையை தரும்படி அல்லாவை வேண்டினாராம். அவருக்கு மெக்காவின் புனித கல்லை போல கருந்திரவம் ஒன்று பிரசாதமாக கிடைச்சிது. அவர் அதை ஒன்று குடித்தவுடன் புத்துணர்ச்சி பெற்றார் என்பது அந்த உருவக்கதை. அதுவே காவான்ற பெயரில் அரேபிய மொழியில் அழைக்கப்பட்டது. இன்றைக்கும் அந்த பெயர்லேயே காஃபி அந்த பகுதியிலலாம் அழைக்கப்படுது. காஃபி ஏமன் நாட்டிற்கு பரவிய சம்பவமும் ரொம்ப ரொம்ப சுவையானது. சூடான் நாட்டிலிருந்து ஏமனுக்கு எடுத்து செல்லப்பட்ட அடிமைகள்லாம் காஃபியோட ரசம் நிறைந்த சதைப்பகுதியை சாப்பிட்டாங்க. அவர்கள் மோச்சான்ற துறைமுகத்தின் வழியாக எடுத்து செல்லப்பட்டாங்க. அப்படிதான் ஏமன் நாட்டிற்கு அது முதல்ல வந்தது. ஏமன் நாட்டு அதிகாரிகள் காஃபி குடிப்பதை அதிக அளவில் தொடக்கத்தில் ஊக்கப்படுத்தினாங்க. காரணம், காட் என்ற செடியின் இலைகளையும் மொட்டுக்களையும் தூண்டுதலுக்காக அந்த மக்கள் பயன்படுத்தி வந்தனர். பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அதற்கு பதிலாக காஃபியை அருந்துறது நல்லதுன்னு நினைச்சாங்க. முதன் முதல்ல மெக்கால தான் காஃபி கடைகள் ஆரம்பிக்கப்பட்டது. பிறகு அவை அரேபிய உலகம் முழுவதும் ஆரம்பிக்கப்பட்டது. அங்கு சதுரங்கம் விளையாடுறது, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, ஆடுவது, பாடுவது போன்ற செயல்பாடுகள் தொடர்ந்தது. வர்த்தகம் நடக்கிற இடமாவும் அது மாறுச்சு. நாளடைவில் அரசியல் நடவடிக்கைகளுக்கும் அவ மையமாச்சு. அதனால தான் காஃபி கடைகள் சில காலம் தடை செய்யப்பட்டது. பிறகு அவற்றை வரி விதிப்பின் மூலம் கட்டுப்படுத்தினாங்க. ஏமன்லேருந்து துருக்கிக்கு காஃபி எடுத்து செல்லப்பட்டது. 15ஆம் நூற்றாண்டில் அரேபியாவில் காஃபி அருந்தும் வழக்கம் பிரபலமானது. கீழே நாடுகளுக்கு பயணம் செய்த ராவுல்ஃப் என்ற ஜெர்மானிய மருத்துவர் 1583 காஃபியை பற்றி சுவையான குறிப்பு ஒன்று தன் பயண குறிப்பில் எழுதியிருக்காரு. மையை போல கருப்பான திரவம் பல வியாதிகளை குணப்படுத்த வல்லது. குறிப்பாக வயிற்று வலிக்கு நல்லது.
நுகர்பவர்கள் அதை காலையில் அருந்துறாங்க. வெளிப்படையாக ஒரு கோப்பை நிறைய அருந்துறாங்க. சுபி தத்துவம் இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் பல்வேறு பிரிவுகளாக பரவ ஆரம்பிச்சுது. அவங்க எகிப்து நாட்டிற்கு தங்கள் கொள்கைகளை பரப்ப போனப்போ காஃபியும் பரவுச்சு. குரானை பாடும் பொழுது சுபி சன்னியாசிகள் ஆடிக்கொண்டோ பாடிக்கொண்டோ கையின் விளிம்பு வரை நிறைந்த காஃபியோட இறைமையை துதித்து ஒன்றி போவாங்க. மெய்மறந்த நிலையை அடைவதற்கு காஃபி உறுதுணையாக இருந்தது. ஒரு மிகப்பெரிய மண்குவளையில் இருக்கும் காஃபியை அனைவரும் அள்ளி குடிப்பது அவர்களிடம் சடங்காக இருந்தது. ஜென்னில் தேநீர் எந்த முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறதோ அதே முக்கியத்துவம் சுபியில் காஃபிக்கு இருந்தது. காஃபியை ஒரு இஸ்லாமிய பானம்னு மேற்கு நினைத்தது. எனவே அதை தடை செய்ய வேண்டும் என்று பல முறை கடுமையான எதிர்ப்புக்கள்லாம் எழுந்தது. ஆனால் போப் எட்டாம் கிளைமெண்ட் 1600இல் காஃபி எல்லோருக்குமான பானம்னு எதிர்ப்பினை மீறி அறிவிச்சாரு. இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து இத்தாலிக்கும், பிறகு ஐரோப்பிய நாடுகளுக்கும், அங்கிருந்து இந்தோனேஷியாவிற்கும், பிறகு அமெரிக்காவிற்கும் காஃபி பரவியது. இத்தாலிய வியாபாரிகள் வந்தபொழுது அவங்களுக்கு துருக்கியர்கள் காஃபியை பரிமாறினாங்க. தாங்கள் வந்த பயணத்தின் நினைவாக அந்த வியாபாரிகள் இத்தாலிக்கு காஃபி எடுத்து போனாங்க. துருக்கியர்கள் போரின் பொழுது விட்டுவிட்டு ஓடிய சில சாக்குப்பைகளில் இருந்த காஃபியை ஆஸ்திரியர்கள் எடுத்து சென்று அவங்க நாட்டில் பயிரிட்டாங்க. வெனிஸ் நாட்டு வியாபாரிகள் 1615 ஐரோப்பாவிற்கு காஃபியை எடுத்துட்டு போனாங்க. அந்த சமயத்தில் தான் ஸ்பெயின் நாட்டிற்கு சாக்லேட் பானமும் தேநீரும் அறிமுகப்படுத்தப்பட்டது. டச்சுக்காரர்கள் 1616 தங்கள் நாட்டிற்கு அதை எடுத்துட்டு போனாங்க. அவங்க இந்தியாவிலும் தங்கள் காலனிக்கு உட்பட்ட மலபார் பகுதியில் காஃபியை பயிரிட ஆரம்பிச்சாங்க. காஃபி உலகம் முழுதும் பயணம் செய்த பொழுது ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பெயரில் அழைக்கப்பட்டது. காஃபினால ஒரு மிகப்பெரிய பல்லக்கு வழி உதயமானதாக வரலாறு கூறுகிறது. இது ஏமனில் இருந்த கப்பல்களில் காஃபி கொட்டைகளை ஏற்றி செங்கடல் வழியாக டமாஸ்கஸ் வரை தர வழியாகவும் நைல் நதி வழியாகவும் பயணப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள்லாம் குறிப்பிடுகிறது. கப்பல் போக்குவரத்து மூலமாக 16ஆம் நூற்றாண்டில் இது பரவ ஆரம்பிச்சுது. மோச்சான்ற துறைமுகம் காஃபி வர்த்தகத்துக்காகவே விரிவுபடுத்தப்பட்டது. ஏமன் நாட்டிற்கு மிகப்பெரிய வருவாயை காஃபி ஈட்டி தந்தது. ஒருவரோட எதிர்காலத்தை காஃபியை வைத்து அனுமானிக்கிற ஒரு கலையும் மேற்கத்திய நாடுகளில் உண்டு. இன்று கூட இத்தாலி நாட்டின் தெற்கு பகுதியில் இப்படி ஒரு ஜோதிடம் உண்டு. அதற்கு பெயர் டெசியோமன்சி. ஒருவர் காஃபியை குடித்த பிறகு மிச்சம் இருப்பதோடு கோப்பையை அப்படியே சாசரின் மீது கவிழ்த்து விட வேண்டும். பிறகு அந்த காஃபி எந்த வடிவத்தில் கோப்பையில் பரவி இருக்கிறதுன்றதை பார்த்து அதை கொண்டு ஒருவரோட எதிர்காலத்தை சொல்வது டேசியோமன்சி. கோப்பையில் இருக்கிற சுவடு எதிர்காலத்தையும் சாசரில் இருக்கிற வடிவம் நிகழ்காலத்தையும் கூறுவதாக இவங்க நம்புறாங்க. ஆனால் உண்மையில் காஃபி குவளைகளில் தான் சிலருடைய எதிர்காலம் நிரம்பி கிடக்கிறது என்பது உண்மை. நன்றி, வணக்கம். நாளை புகையிலையை பற்றி பார்க்கலாம். வணக்கம்.